ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் பிறக்கப் போகிறது. நம்பிக்கையோடு கேள். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. ஏனென்றால் இன்று நான் மட்டும் உன்னை தேடி வரவில்லை. மகாலட்சுமி அருளையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் உன்னிடம் சேர்ப்பதற்காக வந்துள்ளேன். ஞானத்தை பெறுவதற்காக யாராவது என்னிடம் வருவார்களா என்று நான் பரிதவித்துக் கொண்டு இருக்கிறேன். அப்படிப்பட்டவர்களை ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கின்றேன். ஏராளமாக ஞான நிதி என்னிடம் இருக்கிறது. அதை தோண்டி எடுத்து வண்டியில் சுமந்து செல்ல அழைத்தால் ஒருவரும் வருவது இல்லை. அப்படி என்னிடம் வந்த ஞானத்தை பெறுபவர்களை பெற்றெடுத்த தாய் மிகவும் புனிதமானவள். அந்த பெண்ணின் மகனும் புனிதமானவனே. இந்த உலக ஆசைகளால் அலைக்கழிக்கப்படுபவர்களுக்கு மனசாந்தி எப்படி கிடைக்கும்? அப்படிப்பட்டவர்களின் ஏக்கத்தை பார்த்து என் இதயம் உருகி போகிறது. கிடைத்தற்கரிய மானிட பிறப்பை பெற்றும் வீணான விவகாரங்களால் மன அமைதிக்கு மிக்க தூரமாகிவிட்டவர்களுக்காக நான் என்ன செய்ய முடியும்? என் சாநித்தியம், என் நாமஸ்மரணை, என் நற்போதனைகள் இவற்றில் ருசி ஏற்படாத அப்பாக்கியசாலிகளை பற்றி நான் எவ்வளவு என்று கவலைப்பட முடியும்? இப்படிப்பட்டவர்களுக்கு மறுபிறவி எப்படி இல்லாமல் போகும்? நீங்கள் மிகவும் ஏங்கி தவித்தும் கிடைக்காதது ஏதாகிலும் இருந்தால் அது என் சங்கல்பம் மற்றதாக இருக்க வேண்டும். என் ஏக்கம் என்ன என்பதை நீங்கள் கிரகிக்க முடிந்தால் என் மார்க்கத்திற்கு நீங்களாகவே வருவீர்கள். அப்படிப்பட்ட யோகமே உங்களை என்னிடம் சேர்க்கும். என் மார்க்கத்தில் கிடைக்கும் சாந்தி வேறு எங்கும் இருக்க முடியாது. இந்த உலகில் எந்த பொருளும் உறவும் நிரந்தரமில்லை. ஆனால் உன் எண்ணத்தால் விளையும் செயல்பாடுகள் மட்டுமே நிரந்தரம். வாழும் வரை நீ செய்கின்ற செயல்கள் நிரந்தரம். எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. சிற்றின்ப வாழ்க்கை உன் உடல் எண்ணத்தை ஆனந்தப்படுத்தும். ஆனால் பேரின்ப வாழ்க்கை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்தும். பந்தம், பாசம், பணம் எல்லாம் நீ வாழும் வரை மட்டுமே உன்னோடு இருக்கும். ஆனால் அன்பு, நன்றி, கருணையோடு நடந்து கொண்டால் நீ மடிந்தாலும் உனது செயல் எல்லோர் மனதிலும் வாழும். இருப்பதை கொண்டு வாழ கற்றுக்கொள். உன்னை தேடி எது வருமோ அது கண்டிப்பாக வரும். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. இந்த உடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையை செய். எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் நீ வீணாக்காதே, ஏமாந்து போகாதே. நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நிச்சயம் நீ அடையலாம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயம் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உன் குருவாகிய என்னிடத்தில் நீ அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான அன்பு கொண்டு பார். இதை தவிர வேறு வழிபாடு எதுவும் வேண்டாம்.
குருவே கடவுள் என்பதில் நீ உறுதியாக நில். முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் சாயி உன் வாழ்வில் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.